வணக்கம் நண்பா, நீ எத்தகைய கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த கதை கேட்கும்போது உங்கள் தன்னம்பிக்கை தாறுமாறாக அதிகரிக்கும். காட்டில் ஒரு பறவை பழம் ஒன்றை சாப்பிட்டுவிட்டு அதில் உள்ள விதையை வேண்டாம் என்று துப்பியது. மேலிருந்து கீழே விழும் அந்த விதை தான் தூக்கி வீசப்பட்டதை அறிந்து மனமுடைந்து போனது. அது நிலத்தில் விழுந்து மனம் நொந்து போனது. தன் இந்நிலையை எண்ணி அழத் தொடங்கியது. அதன் அழுகை குரலை கேட்டு நிலம் அதன் மனதை புரிந்து கொண்டது. விதையிடம் ஆறுதல் கூறியது. ஒரு நாள் உன்னை வீசி எறிந்த பறவை உன்னை தேடி வரும் என்று நிலம் கூறியது. அந்த விதைக்கு அப்பொழுது அது புரியவில்லை. மண்ணுக்கு அடியில் பல காலநிலைகளை அது சந்தித்தது. தன்னை பிளந்து கொண்டு வேரூன்றத் தொடங்கியது. மெல்ல துளிர்விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. ஒரு நாள் வானளவுக்கு உயர்ந்தது. தன்னை துச்சமென எண்ணிய பறவைகள் அதன் நிழலை தேடி வந்தது. அதனில் கூடு கட்டி அதில் தன் முட்டைகளை இட்டது. பறவைகளுக்கு அடைக்கலம் அளித்தது. பறவைகள் அந்த மரத்தை தெய்வமென கருதி வணங்கியது. அப்பொழுதுதான் அந்த நிலம் கூறியது அதற்கு புரிந்தது. தன் சக்தியை உணர்ந்தது. இதேபோல்தான் நாமும் நம் சக்தியை உணராமல் பிரச்சனைகளில் மூழ்கி நம்மால் முடியாது என்று எண்ணி வருந்துகிறோம். ஆனால் அந்த பிரச்சனையை சரி செய்யும் ஆற்றலும் திறமையும் நம்மிடமே உள்ளது. அதை உணர்ந்து செயல்படுங்கள். வெற்றி உன் காலடியில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.